சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
மா,
வாமா காஞ்சனா.
என்னம்மா பைக்கை காணோம்? அண்ணா வெளியே போயிருக்கா?
உன் விஷயமா தான் வெளியே போயிருக்கான். யாருக்கிட்டயும் பர்மிஷன் வாங்கணுமா, அதுக்காக தான் போயிருக்கான்.
ஐயோ, அவர் இருந்தாருன்னா உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு விஷயம் பேசலான்னு வந்தேன்.
என்னம்மா சொல்லு.
இல்ல, என் மேல உள்ள அக்கறையில கோச்சிட்டு இங்க தனியா வந்துட்டீங்க. இப்பதான் எல்லா விஷயமும் நல்லதா நடந்துட்டு இருக்குல்ல. இன்னமும் ஏமா என்ன அனாத மாதிரி அங்க விட்டு வச்சிருக்கீங்க? என் கூட அங்க வந்துடலாம்ல?
நானும் இத பத்தி யோசிச்சேம்மா. தங்கச்சி கூடவே நாம எல்லாரும் போயிருக்கலாம்னு சொன்னா.
அப்படியா?
ஆமாம்மா. ஆனா நீ ஒரு வார்த்தை சொல்லுவேன்னு யோசிச்சா. இப்ப நீ சொன்னதை கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவான்.
ஷோ, என்னம்மா நீங்க? நான் தான் அந்த லோன் விஷயத்துல அப்படி இப்படி அலைஞ்சிட்டு உங்களை கூப்பிடாம விட்டுட்டேன். நீங்க என்ன பக்கத்து வீட்டுக்காரங்களா? உங்களை கூப்பிடணுமா? பெட்டி படுக்கையில எடுத்து வச்சுட்டு இந்நேரம் வந்திருக்க வேண்டாம். சரி வாங்க, எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம். Tamil வந்தா சொல்லிக்க.
இருமா, முதல்ல உங்க அண்ணன் வந்துட்டோம். முதல்ல உள்ள வா, காஃபி சாப்பிடலாம் வா.
இந்த மாதிரி எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு எத்தனை நாள் ஆறுது.
ஆமா மாமி, இடையில என்னென்னமோ நடந்துருச்சு. நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டோம். இந்த சந்தோஷம் என்னைக்குமே நிலைக்கணும். ஆ
மாமா, நீங்க எப்பவுமே சின்ன பிள்ளை மாதிரி கோச்சிட்டு போகாம இருந்தா வீடே ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆஹா, உன் வாயில சக்கரை கொட்டணும்டி.
இல்லடா சுவாதி குட்டி, இனிமே உங்களை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
நம்பலாமா?
ம் அம்மா, அந்த ரசத்தை எடு.
இந்தா
கையில் ஊத்த ஊத்து.
நோக்கு வேணுமா? இவளுக்கும் கொடுங்க, இவளுக்கும் கொடுங்க.
இந்தா, நீ கொஞ்சம் ஊத்திக்கோ.
அட இன்னும் கொஞ்சம் ஊத்து, அதுக்குள்ள அங்கே போறேன் ஊத்து.
மாமா மாமா, என்ன மாமா இது? பக்கத்துல மனுஷங்களா உட்காந்துருக்கிறது தெரியலையா? இந்த ஒரு உரிறீங்க. பாத்துங்க மாமா, விரலும் கையும் எல்லாமே வயித்துக்குள்ள போயிட போகுது.
ஏய் ஏய் சுவாதி, எப்பவுமே உனக்கு மாமாவை கிண்டல் பண்றதான் வேலை.
ஒன்று வைக்கிறேன்.
பேசாம உட்காந்து சாப்பிடு.
ஏ போதுண்டி.
டேய்
அங்க பாருங்க.
அம்மா, அந்த சுண்ணாம்பு கூட.
பாட்டி, ஒரே ஒரு வெத்தலை பாக்கு பாட்டி, ப்ளீஸ்.
ம், நீ எல்லாம் போடக்கூடாது.
சுவாதி, சின்ன குழந்தைகள வெத்தலை வாக்கு போடக்கூடாது, அப்புறம் மாடு முட்டு. ம்
மாமா, முதல்ல நீங்க முட்டாம இருந்தா சரிதான்.
ஏய், அவன் என்ன மாடா?
ஆ
போட்டுனா பாரு, அப்படிலாம் பேசக்கூடாது.
அம்மா, சின்ன குழந்தை தான் விட.
ம், இந்த மாதிரி நேரத்துல மாப்பிள்ளை நம்ம கூட இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். காஞ்சனா, நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும்னு நினைச்ச மறந்தே போயிட்டேன் பாரு. அன்னைக்கு மாப்பிள்ளைய போய் பார்க்க போயிருந்தியே, என்ன சொன்னாரு?
ஆயிரம் தான் இருந்தாலும் கவிதா அவரோட தங்கச்சியா? அவ நல்லவளோ கெட்டவளோ, அவருக்கு நிறைய உதவி பண்ணிருக்கலாம். அவ கூட இருக்கிறது தான் என் வாழ்க்கைக்கு நல்லதுன்னு சொல்றாரு.
சுத்த பைத்தியக்காரத்தனமெல்லாம் இருக்கு.
இதெல்லாம் அவரா சொல்ற மாதிரி எனக்கு தெரியலம்மா. வழக்கம் போல மிரட்டி இருப்பா. அதான்.
தங்கச்சி, நீ மட்டும் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, மாப்பிள்ளை குண்டு கட்டா மூட்டை தூக்கிட்டு வர்ற மாதிரி தூக்கிட்டு வந்துடுறேன்.
டே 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 வாயை மூடிட்டு பேசாம இருடா. மறுபடியும் முரட்டுத்தனமா ஏதாவது பண்ணி வச்சுட்டு வராத. காஞ்சனா, நீ கவலைப்படாத. நான் போய் மாப்பிள்ளைய பார்த்துட்டு வரேன். அவர் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சு நான் அவரை கையோட கூட்டிட்டு வரேன்.
இல்ல அத்தை, காஞ்சனா சொன்ன அதே பதில் தான் உங்களுக்கும். என்னால கவிதா விட்டு வர முடியாது.
அதே திருப்பி திருப்பி சொல்றீங்களே, அந்த அளவுக்கு காஞ்சனா என்ன கொடுமை பண்ணா உங்களுக்கு?
ஐயோ அத்தை, ஏன் புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க? யாரும் எனக்கு எந்த கொடுமையும் பண்ணல. ஐயோ, நான் யாரையும் குற்றம் சொல்ல விரும்பல. என்னால வர முடியாது, அவ்வளவுதான்.
அதத்தான் ஏன்னு கேக்குறேன். எதுக்கும் ஒரு காரணம் இருக்கணும்ல.
ஐயோ ஐயோ அத்தை, காஞ்சனா கஷ்டத்துல இருக்கும்போது நான் அவளை விட்டு வந்துட்டேன்.
ஆமா, நானும் தான் விட்டுட்டு வந்தேன். இப்ப மறுபடியும் சேரலையா?
ஐயோ நீங்க வேற, உங்க மத்தியில இருக்கிறது தாய் மகன்ற உறவு. ஒரு அம்மா போய் பொண்ணோட சேர்ந்தா அதை யாரும் தப்பா பேச மாட்டாங்க. ஆனா எங்க மத்தியில இருக்கிறது புருஷன் பொண்டாட்டின்ற உறவு. நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க. பணம் இல்லாதப்ப விட்டு ஓடிட்டான், பணம் வந்தோடனே வந்து சேர்ந்துட்டான்னு.
சும்மா சப்ப கட்டு கேட்டாதீங்க மாப்பிள. அப்படின்னா காஞ்சனா உங்களுக்கு பண்ணக்கூடாத கொடுமை பண்ணிட்டா? கவிதா நான் அப்படி உங்களுக்கு வாரி கொடுத்துட்டா? இது ஒண்ணும் நீங்களா பேசுற மாதிரி எனக்கு தெரியல.
ஆமா, நானா சொல்லல. இப்படி கேள்வி கேட்டுட்டே இருந்தீங்கன்னா நான் மேலும் மேலும் போய் சொல்ல வேண்டியதா இருக்கும். நான் ஏன் கவிதா கூட இருக்கேன்றது எனக்கும் அந்த ஆண்டவனுக்கு மட்டும்தான் தெரியும். தயவு செய்து அதை பத்தி கேட்காதீங்க. என்னால எதையும் சொல்ல முடியாது. இங்க பாருங்க அத்தை, நான் எப்படியும் திரும்பி வந்துருவேன் மட்டும் நினைச்சிடாதீங்க. என்னால நிச்சயமா வர முடியாது.
எப்படி கவி, உங்க அண்ணன் கிட்ட காஞ்சனா வந்து என் கூட இருன்னு அப்படி கெஞ்சிருக்கா. அதுக்கு உங்க அண்ணன் என் தங்கச்சிய விட்டு வரமாட்டேன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாராமே. எப்படி அவரை இப்படி மாத்துன?
அது மட்டும் இல்ல மணி, அந்த காஞ்சனா கூட இருப்பாளே ஜானகி கிழவி, அவ கூட எங்க அண்ணன் கிட்ட வந்து உருகி இருக்கா.
ம், ஓ
அவன் என்ன மீறி போயிடுவானா? அப்படி போறதா இருந்தா அவன் பொண்டாட்டி புள்ளைய மேல அமிச்சிருவேன்னு மிரட்டி வச்சிருக்கேன்ல.
குட். இதே மாதிரி நீ அந்த காஞ்சனாவை இன்னொரு விஷயத்திலயும் ஜெயிக்கணும்.
இந்தா, இந்த பேப்பரை பாரு.
இதென்ன?
Chennai pumps and motors manufacturing அசோசியேஷன்ல இன்னும் காஞ்சனா தான் தலைவியா இருக்கா. எலெக்ஷன் வேற வருது, மறுபடியும் அவளையே அண்ணா போஸ்டா தேர்ந்தெடுத்தாலும் தேர்ந்தெடுத்துருவாங்க. அதுக்கு நம்ம விடக்கூடாது. நீ அவளை எதிர்த்து எலெக்ஷன்ல நிக்கிற, ஜெயிக்கிற.
நீ வேற மணி, அந்த அசோசியேஷன்ல யாருக்கும் என்ன பிடிக்காது. எல்லாரையும் அந்த காஞ்சனா தான் மயக்கி வச்சிருக்கா. எல்லாரும் அவளுக்கு தான் காவடி தூக்குவாங்க. அப்படியே உன் பேச்ச கேட்டு நான் எலெக்ஷன்ல நின்னேன்னு வை, எனக்கு ஒரே ஒரு ஓட்டு தான் விழும். அதுவும் என் ஓட்டு. இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நாம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. நமக்கு எதுக்கு இந்த வேலை? எதுக்குமே உருப்படாத சங்கத்துக்கு தலைவியா இருந்து நான் என்னத்தை சாதிக்க போறேன்?
அது தப்பு. நீ தலைவியா இருந்து சாதிக்கணுங்கிறதுக்காக நான் உன்னை எலெக்ஷன்ல நிக்க சொல்லல. நம்ம எதிரிய எல்லா கட்டத்திலையும் பலவீனப்படுத்தணும். இத பாரு கவி, ஒருத்தரை அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அடையாளம் தெரியாம சுத்தமா அழிச்சிடணும். கொஞ்ச நஞ்சம் மிச்சம் வச்சா கூட அது நாளைக்கே நமக்கு ஆபத்தா முடியும். நம்ம கிட்ட வாங்கின அடிய மறக்காம நாளைக்கு தலை தூக்குனதுக்கு அப்புறம் நம்மளையே பழி வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. காஞ்சனா தலைவியா இருக்கட்டும்னு விட்டுட்டோம்னா கம்பெனி ஆரம்பிச்சு எம்டியா இருக்கணும்னு ஆசைப்படுற அவளுக்கு நாளைக்கு இந்த பதவி பக்க பலமா இருந்து அவளை பலசாலியா ஆக்கிடும். எதிரிக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லாம ஆக்குறது தான் சரியான யுத்த தந்திரம்.
ம், நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா அவ தான் வருஷா வருஷம் அண்ணன் போஸ்டா தேர்ந்தெடுக்கப்படுறாளே, அப்புறம் நான் எப்படி எலெக்ஷன்ல நிக்கிறது? ம்
இந்த வருஷம் அவளை அண்ணன் போஸ்டா தேர்ந்தெடுக்க கூடாது. நாம எலெக்ஷன்ல நிக்க போறோம்னு சங்க நிர்வாகத்துக்கிட்ட அடிச்சு சொல்வோம். நாளைக்கு காலையிலேயே முதல் வேலையா நாமினேஷன் தாக்கல் பண்றோம். ஓகே?
ம் ம் ஓகே
என்ன ஓகே எப்படி சொல்ற? அடிச்சு சொல்லு, ஸ்ட்ராங்கா சொல்லு.
Okay
Okay, take rest. அப்ப நாளைக்கு பார்க்கலாம்.
பாய்.
வாங்கம்மா, உட்காருங்க.
இந்த தடவை அசோசியேஷன் எலெக்ஷன்ல நாங்க போட்டியிடலான் இருக்கோம். அது விஷயமா தான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
இது வரைக்கும் காஞ்சனா மேடம் தான் தொடர்ந்து தலைவியாக இருக்காங்க. அவங்கள எதிர்த்து யாரும் போட்டிட்டது கிடையாது. அவங்கள நாங்கள் அண்ணன் போஸ்டாக தான் தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்கோம்.
யாரும் போட்டியிடலன்னா தானே அண்ணா போஸ்ட்.
ஆமாம்மா, காஞ்சனா மேடம் இருக்கும்போது எதுக்கு போட்டி? அவங்களால தான் சங்கத்துக்கு நிறைய நல்லது நடந்துட்டுருக்கு. அதனால தான் அவங்களையே தலைவியாக தேர்ந்தெடுக்கிறதாக முடிவு பண்ணியிருக்கோம்.
முடிவா? யாரோட முடிவு?
சங்கத்தோட முடிவு.
அப்புறம் எதுக்கு சார் எலெக்ஷன் ஒண்ணு வைக்கிறீங்க? இனிமே சாகர வரைக்கும் காஞ்சனா தான் தலைவின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? இது வரைக்கும் இருந்த கதையெல்லாம் விடுங்க சார். காஞ்சனா தலைவியா இருக்க எந்த தகுதியும் கிடையாது.
ஏம்மா அப்படி சொல்றீங்க?
பின்ன என்ன சார், அவங்க எந்த கம்பெனி நிர்வாகம் பண்றாங்க? என்ன உற்பத்தி பண்ணி வச்சிருக்காங்க?
ஏற்கனவே சென்னை பம்ப்ஸ் அண்ட் மோட்டார் கம்பெனியை அவங்க நிர்வாகம் பண்ணியிருக்காங்க. அப்போவே ஆயுட்கால உறுப்பினருக்கு டெபாசிட் கட்டி சேர்ந்துருக்காங்க.
யார் டெபாசிட் கட்டினாலும் சேர்த்துக்கிறது, அதுக்காக தலைவர் ஆயிட முடியுமா?
சரிங்க சார், இப்ப நான் டெபாசிட் கட்டுறேன், என்ன சேர்த்துக்கிறீங்களா?
அது எப்படிமா முடியும்?
ஏன் காஞ்சனாவுக்கு மட்டும் முடியுது?
அப்படி கேளு.
அவங்க கம்பெனி ஆரம்பிக்க போறாங்க.
எப்ப சார்? எப்போ? ஆயிரத்தி எட்டு ஃபார்மாலிட்டிஸ் முடிஞ்சு பெர்மிஷன் வாங்கி எப்போ கம்பெனி ஆரம்பிக்க போறாங்க?
அதெல்லாம் நீங்க சொல்லாதே மேடம்.
ஏன் சொல்லக்கூடாது? எங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. இதோ இவங்க தான் சென்னை பம்ப்ஸ் அண்ட் மோட்டார்ஸோட எம்டி. இவங்க காஞ்சனாவை எதிர்த்து நிக்கிறாங்க. அதை தடுக்க உங்களால முடியாது. உங்க அசோசியேஷன் சட்டப்படி தடுக்கிற உரிமை யாருக்கும் கிடையாது. மீறி தடுத்தீங்கன்னா நாங்க கோர்ட்டுக்கு போவோம். சொல்லு கவி.
நான் எலெக்ஷன்ல நிக்கிறேன், அதை யாராலையும் மறுக்க முடியாது.
இதை பத்தி நான் சங்கத்துல பேசுறேன். நீங்க நாளைக்கு வாங்க, மேற்கொண்டு என்னங்கிறத சொல்றேன்.
நீங்க என்ன சார் சொல்றது? எலெக்ஷன் நடந்து ஆகணும். இந்தாங்க இவங்க நாமினேஷன். வா கவி போலாம்.
காஞ்சனா, இப்படி ஒரு சாப்பாடை நான் சாப்பிட்டதே இல்லம்மா. மாமியோட கைப்பக்குவம் வேற யாருக்கும் வராது போ.
ரொம்ப நல்லா இருக்கு மாமி.
மன்னி யாரு நலபாகம்ல?
அடிச்சேனா?
ஆஹா, அவ ஒருத்தி தான் பாக்கி. உங்க நலபாகத்தை அவளும் சொல்லிட்டா.
வாங்க.
என்னண்ணே ஏன் இவ்ளோ லேட்டு? எங்க போயிருந்த?
வர்ற வழியில நம்ம அசோசியேஷன் நிர்வாகி பார்த்துட்டு வந்தேன். சின்ன பிரச்சனையை பற்றி டிஸ்கஷன் பண்ணிட்டு வந்தோம், அதான் லேட் ஆயிடுச்சு.
என்ன பிரச்சனை?
நீ தானே நம்ம அசோசியேஷன் தலைவி, எலெக்ஷன் வரப்போகுதல்ல, உன்னை எதிர்த்து அந்த கவிதா நிற்க போறாளாம்.
அவளுக்கு வேற வேலையே கிடையாதா? இவ எங்க நின்னாலும் அவ வந்து எதிரா நிக்கிறேங்கிறா.
நிக்கட்டுமே, நமக்கு என்ன?
அந்த நான் எந்த குப்பமேட்லயாவது நின்றுட்டு போகுது, யார் வேண்டாங்கிறா? ஆனா பேசாம வாய் மூடி நிக்க வேண்டியதானே, எது கண்ட இடத்துல குலைக்குது?
என்ன சொன்ன அவ?
காஞ்சனா என்ன உற்பத்தி பண்றா? உற்பத்தியாளர் சங்க தலைவியா இருக்கிறதுக்கு எங்கிட்டே ஒரு கம்பெனி இருக்கு, என்னோட ப்ராஜெக்ட் மார்க்கெட்ல இருக்கு, நானும் தலைவியா நிப்பேன்னு. அவளும் அவ கூட ஒருத்தி ஆம்பளை சட்டை போட்டு திரியிறாளே மனிஷா, ரெண்டு பேரும் நிர்வாகி மிரட்டிட்டு போயிருக்காளுங்க.
ஆ, நிக்கட்டும். இவள எலெக்ஷன்ல நிக்க கூடாதுன்னு யார் சொன்னது?
என்ன மணி, அவளுக்காக சொத்தை விட்டு கொடுத்த, கம்பெனி விட்டு கொடுத்த, இப்ப இதையும் விட்டு கொடுக்கணுமா?
அட போன பதவி, இந்த பதவிதான் எனக்கு சோறு போடுது. எதை எதையோ விட்டு கொடுத்தேன், இது என்ன அவளே நின்னு தொலையட்டும்.
இல்லம்மா, இதை நீ விட்டு கொடுக்க கூடாது, இது உனக்கு கௌரவ பிரச்சனை.
ஆமா காஞ்சனா, அவ எப்ப பார்த்தாலும் உன்னை வம்புக்கு எடுத்துட்டு இருக்கா. நீ எதுக்காக ஒதுங்கி போனோம்?
ஆமா காஞ்சனா, நீ விட்டு கொடுத்தேன்னா நாமெல்லாம் இழிச்ச வாயின்னு சொல்லி அவ தலைமையில ஏறி உக்காந்துருவோம். உன் அண்ணா சொல்ற மாதிரி நீ தேர்தல நிக்கிற, தலைவே ஜெயிக்கிற.
ஏமா நீ இருக்கிற பிரச்சனை எல்லாம் பத்தாதுன்னு அவகிட்ட போய் போராட சொல்றீங்களா? அது எனக்கு தான் அசிங்கம்.
அவகிட்ட தோத்தா அதை விட அசிங்கம். நீ கொஞ்சம் பேசாம இரு.
அட ஏன நீ வேற.
அக்கா எடுத்து சொல்லுக்கா.
காஞ்சனா, அண்ணன் உன் நல்லதுக்கு தானம்மா சொல்லும்.
ஆ.
எனக்கு இந்த தேர்தல் அது இது பத்தி ஒண்ணும் தெரியாது. அண்ணன் சொல்றதை கேட்டுட்டு போயேம்மா.
இல்லக்கா, அவகிட்ட போய்.
காஞ்சனா, அண்ணன் சொல்றான்ல, பேசாம ஒத்துக்கோயேன்.
ஆ.
அம்மா ப்ளீஸ்மா, மாமா சொல்றபடி கேளுங்கம்மா. அம்மா ப்ளீஸ்மா, ஒத்துக்கோங்கம்மா, ப்ளீஸ்மா, ப்ளீஸ்.
ம், எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டீங்க, மெஜாரிட்டி அதிகம், என்னால ஒன்னும் பண்ண முடியாது. ஓகே.
Thank you, thank you very much.
நமது சங்கத்தின் சார்பாக எப்போதும் போல் இந்த ஆண்டும் காஞ்சனா மேடம் அவர்களை அன்ன போஸ்டாக தலைவியாக தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். இதை அறிவிப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
ரொம்ப நன்றி. ப்ளீஸ் உட்காருங்க. இந்த விழாவுக்கு வந்திருக்கிற என் அன்புக்கும் மரியாதைக்கும் பாத்திரமான தொழிலதிபர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இந்த வருஷமும் இந்த பதவிக்கு நீங்க என்னையே தேர்ந்தெடுத்ததிலிருந்து என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்கன்னு எனக்கு புரியுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க நம்பிக்கைக்கு நான் என்னைக்குமே உண்மை உள்ளவளா இருப்பேங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
ஆமா, அந்த கவிதா எலெக்ஷன் நிக்கிறான்னு சொன்னால என்னாச்சு?
அவங்க நிக்கலேன்னு நாமினேஷனை வாபஸ் வாங்கிட்டாங்க சார்.
ஏன்?
ஏன்னு தெரியல.
இப்படி அசிங்கப்படுத்திட்டியே. எதுக்காக எலெக்ஷன்ல நிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் வாபஸ் வாங்கின? வெளியில தலை காட்ட முடியுமா என்ன? யாராவது மதிப்பாங்களா நம்மள?
மத்தவங்க மதிப்பாங்கங்கிறதுக்காக நான் எலெக்ஷன்ல நின்னா அப்புறம் ஏன் கதி என்ன ஆகுறது?
என்ன சொல்ற நீ?
அத நினைச்சாலே என் வயிறு எரியுது.
என்கிட்ட கூட சொல்லாம அப்படி வாபஸ் வாங்குற அளவுக்கு என்னதான் நடந்தது?
ஏய் ஏய், நீ நீ எதுக்கு இங்க?
ஏய், என்னடி நீ நானு பழசெல்லாம் மறந்து போச்சா?
அது இல்லக்கா, நீங்க நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன்.
பேபிமா, பேபிமா,
ஏய், சும்மா சத்தம் போடாத. வீட்ல யாராவது இருந்தா தானே வரத்துக்கு. வேலைக்காரி மார்க்கெட் போயிருக்கா. சாமியார் மாதிரி ஒருத்தர் வயசானவர் இருப்பார்ல, அவர் கோயிலுக்கு போயிருக்காரு. எல்லாம் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன். உன் கூட இருப்பால வாலு மாதிரி, அந்த குட்டி ஆபீஸ் போறத நான் பார்த்தேன். அப்புறம் வீட்டு வாட்ச்மேனை வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வர சொல்லி நான் தான் அனுப்பிச்சிருக்கேன். இப்ப இந்த வீட்டுல உன்னை காப்பாத்த யாரும் இல்ல தெரியுமா? அதனால கொஞ்சம் அடக்கியே வாசி.
நீங்க ஏதோ பிளான் பண்ணி தான் இங்க வந்திருக்கீங்க போல இருக்கு. ஒருவேளை நீங்க ஜெயில இருந்து தப்பிச்சு வந்துட்டீங்களா? அடைக்கலத்துக்காக எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்களா?
என்னது, நான் தப்பிச்சிட்டேனா? அடியே, என்னை விடுதலை பண்ணிட்டாங்கடி.
நான் மறுபடியும் ஜெயிலுக்கு போறதுக்கு கொஞ்சம் கூட அஞ்ச மாட்டேன்னு உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்திருக்கேன்டி.
அது எதுக்கு நீங்க என்கிட்ட சொல்லணும்?
காஞ்சனா தலைவியா இருக்கிற சங்கத்துக்கு போய் ஏட்டிக்கு போட்டியா பேசி இந்த எலெக்ஷன்ல நான் தான் நிப்பேன்னு சொன்னியாமே. அது மட்டும் இல்லாம காஞ்சனாக்கு என்ன தகுதி இருக்குன்னு வேற கேட்டிருக்க.
ஆமா, நான் எலெக்ஷன்ல நிக்க தான் போறேன்.
திமிரா? இத பார், நீ எலெக்ஷன்ல நிக்க கூடாது. மரியாதையா போய் வாபஸ் வாங்கு.
ஏன் ஏன் வாபஸ் வாங்கணும்?
என்னடி எதிர்கேள்விலாம் கேட்டுட்டு இருக்க? நிக்க கூடாதுன்னா நிக்க கூடாது. மீறி நின்ன நீ இருக்க மாட்ட. கண்ணு, போலீஸ்க்கு போன் பண்றியா? பண்ணுமா, எல்லா ஸ்டேஷனுக்கும் பண்ணு. அடியே, உன்னை பார்க்க வரத்துக்கு முன்னாடியே உன் ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அங்க இன்ஸ்பெக்டர் நந்தகுமார் கிட்டயும் எஸ் ஏ புகழேந்தி கிட்டயும் அரை மணி நேரத்துக்குள்ள கவிதாங்கிற பொண்ணுகிட்ட இந்த போன் வரும், அத பெருசுபடுத்திக்காதீங்க, அவளை ஒரு முக்கியமான விஷயத்துக்காக பார்க்க போறேன், அங்க எந்த அசம்பாவிதம் வேணாலும் நடக்கலான்னு சொல்லிட்டு தாண்டி வந்திருக்கேன். என்ன அசம்பாவிதம்னு பாக்குறியா? இத பாத்தியா? இதுக்கு பேரு ஆசிட், பாத்ரூம் கழுவுற ஆசிட், திராவம்னு கூட சொல்லுவாங்க. உடம்புல பட்டா குளு குளுன்னு இருக்கும்.